Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
Milky Mist
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அதிமுகவுல ஒரே ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருக்கே அப்படின்னு கேட்டா, ஆமாங்க, sengottaiyan விவகாரம் தான் இப்போ ஹாட் டாபிக்கா இருக்கு. ஹரித்வார் செல்வதாக பேட்டி கொடுத்துவிட்டு திடீரென டெல்லியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார் sengottaiyan. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே எடப்பாடி பழனிசாமி ஒரே ஷாக் மூடுக்கு போயிட்டாராம். கடந்த ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேச போகிறேன் என்று கூறிவிட்டு sengottaiyan பிரஸ் மீட் கொடுத்த அன்றே நம்முடைய டிஜிட்டல் திண்ணையில் கூறியிருந்தோம், டெல்லியில் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறார் sengottaiyan என்று. அதன்படியே நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சரி, விஷயத்துக்கு வருவோம். டெல்லியில அமித்ஷாவை sengottaiyan சந்திக்கிறார் என திருக்கோவிலூர் தொகுதி டி கீரனூரில் நடைபெற இருந்த நிகழ்ச்சிக்கு போய்கொண்டிருந்த எடப்பாடிக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. உடனே செம்ம அப்செட் ஆகிவிட்டாராம். ஏற்கனவே ஓபிஎஸ் இப்படி சந்திக்க முயற்சி செஞ்ச போது நம்ம தடுத்துட்டோம், ஆனா இப்ப sengottaiyan நம்மளை மீறி எப்படி அமித்ஷாவை சந்தித்தார் அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஸ்டினா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது. ஒரே டென்ஷனும் ஆகிவிட்டாராம். இந்த டென்ஷனோட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோவிலூர் வட்டாரத்தில் உள்ள டி கீரனூர் நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நிகழ்ச்சி முடிந்தவுடன் ஏ டு பி ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு கிளம்புவதாக பிளானாம். ஆனால் சட்டென்று அந்த புரோகிராமை ரத்து செய்துவிட்டு வெற்றி ஹோட்டலுக்கு ரூட்டை திருப்ப சொல்லியிருக்கிறார். அதன் உரிமையாளரின் குடும்ப நிகழ்ச்சிக்கு செல்ல முடியாததால் அது குறித்து விசாரித்துவிட்டு சேலம் கிளம்பிவிட்டாராம். வழி நெடுக அமித்ஷா sengottaiyan சந்திப்பு பற்றி இடைவிடாமல் செல்போனில் மாறி மாறி கோபத்துடன் பேசிக்கொண்டே இருந்தார் என்கின்றன அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள். சரி, டெல்லியில அமித்ஷா sengottaiyan சந்திப்பில் என்ன நடந்தது அப்படின்னு ஆர்வமா கேக்குறீங்க. டெல்லியில அமித்ஷா வீட்டுக்கு sengottaiyan யார் காரில் போனார் தெரியுமா? அங்கதான் ட்விஸ்டே. மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் காரில் தான் சென்றிருக்கிறார். நிர்மலா சீதாராமன் எப்படி சீனுக்குள்ள வந்தாங்க? என்ன சொன்னாராம் அமித்ஷா? இது போன்று வரிசை கட்டி நிற்கும் கேள்விகள் உங்களுக்கு, அதனால தெளிவா சொல்லிடுவோம். செங்கோட்டையனிடம் பேசிய அமித்ஷா, எல்லாரும் ஒன்றிணைந்தால் அதிமுக பாஜக கூட்டணி எளிதாக ஜெயிக்க முடியும். இததான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அதிமுகவிலிருந்து வெளியே போனவங்களை மீண்டும் சேர்த்துக்கவே முடியாதுன்னு உறுதியா சொல்றாரு எடப்பாடி. அதுக்கு மேல எங்களால இப்ப என்ன செய்ய முடியும்? சரி, உங்களுக்கு ஆதரவா இது மாதிரி வெளியே இருக்கிறவங்கள அதிமுகவுல சேர்க்கணும்னு சொல்றவங்க எத்தனை பேரு, எவ்வளவு பேர் இருப்பாங்க, அந்த லிஸ்ட கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதற்கு பதிலளித்த sengottaiyan, கட்சியில சீனியர்களா இருக்கும் முன்னாள் அமைச்சர்கள் பலரும் இதை ஆதரிக்கிறாங்க, எல்லாருக்கும் மனசுக்குள்ள இருக்கு அமித்ஷா ஜி, இப்படி எல்லாரையும் ஒருங்கிணைச்சாதான் ஜெயிக்க முடியும்னு அவங்களும் நினைக்கிறாங்க.
குறிப்பா சொல்லணும்னா வேலுமணி, தங்கமணி போன்றவங்க எல்லாம் இதை முழுமையா ஆதரிக்கிறாங்க அப்படின்னு விவரமா எடுத்து சொல்லி இருக்கிறார் செங்கோட்டையன். இந்த தகவல்களை எல்லாம் ரொம்பவே உன்னிப்பாக கேட்டுக்கொண்டாராம் அமித்ஷாஜி. நீங்க சொல்றது எல்லாமே சரி, ஏத்துக்கலாம், அடுத்து என்னன்னு பாத்திரலாம் அப்படின்னு நம்பிக்கையுடன் சொல்லி அனுப்பி இருக்கிறார். சரி, அமித்ஷா சந்திப்பு பற்றி செங்கோட்டையன் என்ன நினைக்கிறார்? அமித்ஷாவுடனான முப்பது நிமிட சந்திப்பு குறித்து செங்கோட்டையனுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாம். நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அமித்ஷா. நம்ம நினைச்சது சீக்கிரமா நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு தமக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்லி மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார் செங்கோட்டையன். வந்ததை வந்துட்டோம், நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களையும் சந்தித்து விட்டு போய்விடலாம் என்று நினைத்திருக்கிறார் செங்கோட்டையன். ஆனா பஞ்சாப் பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க பிரதமர் மோடி செல்வதால் இன்னொரு நாள் அந்த சந்திப்பு நடக்க போகிறதாம். இதெல்லாம் சரி, செங்கோட்டையன் விவகாரத்துல பாஜக நிர்மலா சீதாராமன் மேடம் எப்படி உள்ள வந்தாங்க? பாஜக கூட்டணிக்கு வர முடியாதுன்னு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்த காலம் எல்லாருக்கும் தெரியும். அப்போதான் செங்கோட்டையன் பிரச்சனையும் உருவாச்சு. எடப்பாடிக்கு விவசாயிகள் நடத்தின பாராட்டு விழாவுல எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இல்லை என்பதில் இருந்து செங்கோட்டையன் விவகாரம் தொடங்கியது. இந்த விஷயத்தை பேசுறதுக்கு முன்பே செங்கோட்டையன் போன இடம் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில். அங்கே செங்கோட்டையனுடன் இருந்தது பாஜகவில் உள்ள பிரபல ஜோதிடரும் நிர்வாகியுமான செல்வி மற்றும் அவரது நண்பர் ஸ்ரீதர். நாமக்கல் கோவில்ல பூஜை போட்டுதான் செங்கோட்டையன் எடப்பாடிக்கு எதிரான பிரளயத்துக்கு பிள்ளையார் சுழி போட்டிருக்கார். அந்த பூஜை தான் எடப்பாடிய பாஜக பக்கம் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அதனால செங்கோட்டையனை டெல்லி பாஜக மேலிடம் ரொம்பவே அரவணைக்கிறதாம். சரி, இந்த பஞ்சாயத்துல நிர்மலா மேடத்தோட ரோல் என்ன? தமிழக பாஜக விவகாரங்கள்ல அறிவிக்கப்படாத மேலிட பொறுப்பாளராக நிர்மலா சீதாராமன் செயல்பட்டு வருகிறார். அதனாலதான் அவ்வப்போது முக்கியமான நேரங்கள்ல டெல்லியே நிர்மலா சீதாராமனை தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க. பாஜக கூட்டணிக்குள்ள எடப்பாடி வர்றதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமனை ஏற்கனவே பல முறை செங்கோட்டையன் சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்புகளை தொடர்ந்து செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கினார். அதற்கு பிறகுதான் எடப்பாடி பாஜக கூட்டணிக்குள்ள வந்தாரு. இப்படி எடப்பாடி பாஜக கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு காரணமா இருந்தவரே செங்கோட்டையன் தான், அந்த பூஜை தான். ஆனால் அண்மையில் சென்னைக்கு வந்திருந்த போது நிர்மலா மேடத்தை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார் செங்கோட்டையன். ஆனா அவங்க நேரம் கொடுக்கல. இதுல செங்கோட்டையன் ரொம்பவே வருத்தமாகி விட்டாராம். இவங்களை நம்பி நம்ம களத்துல கால் வச்சிட்டோம், இதனால ஈரோடு மாவட்டத்துல நம்ம முழுசா காலி பண்ணணும்னு நினைக்கிறாரு எடப்பாடி. ஆனா சந்திக்கணும்னு சொன்னா கூட மறுக்கிறாங்களே என்று தமது சகாக்களிடம் புலம்பி இருக்கிறார். இதை நிர்மலா அவர்களுடைய காதுக்கும் கொண்டு சேர்த்திருக்கிறார் செங்கோட்டையன்.
இதனை அறிந்த நிர்மலா சீதாராமன், sengottaiyan அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, உங்களை சென்னையில சந்திச்சு பேசுனா எடப்பாடி எப்படியும் முட்டுக்கட்டை போட்டுடுவாரு, இதை வேற விதமா அவர் திசை திருப்புவாரு, அதனால நீங்க டெல்லிக்கு வாங்க, அங்க எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு கிரீன் சிக்னல் காட்டியிருக்கிறார்கள். இதனை அடுத்துதான் செப்டம்பர் ஐந்தாம் தேதி மௌனம் கலைக்கிறேன் என அறிவித்திருக்கிறார் sengottaiyan. செப்டம்பர் ஐந்தாம் தேதி மனம் திறந்து பேசுங்கள், உங்களுடைய கடக ராசிக்கு ராஜயோகம் அன்று, உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் வைக்கக்கூடிய நாள் அது என்றெல்லாம் சொல்லிதான் சோதிடர்கள் நாள் குறித்து கொடுத்தார்களாம் செங்கோட்டையனுக்கு. நாள் குறிச்சு கொடுத்த குஷியில பகிரங்கமா கலக குரலை வெளிப்படுத்தினார் sengottaiyan. இதனால அவருடைய கட்சி பதவி மட்டும் இல்ல, அவருடைய ஆதரவாளர்கள் பதவியும் பறிக்கப்பட்டு அதிமுகவுல உச்சக்கட்ட குழப்பம் உருவாகிடுச்சு. இதனால sengottaiyan ரொம்பவே அப்செட் ஆகி இல்லாத ராமரை பார்க்க ஹரித்துவாருக்கு போகிறேன் என்றெல்லாம் பேட்டி கொடுத்தார். இதனை அறிந்துதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் டெல்லிக்கு வாங்க என்று உடனே அழைப்பு விடுத்திருக்கிறார். கூடவே தன் காரில் கூட்டிட்டு போய் அமித்ஷாஜியுடன் பேச வைத்திருக்கிறார். அமித்ஷாவை சந்தித்து பேசிய கையோடு, எங்களை நம்பி வந்த யாரையும் நாங்க கைவிட மாட்டோங்க, இடையில ஏதோ கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிருச்சு, இனி அதெல்லாம் இல்லாம பாத்துக்கலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லி இருக்கிறார். சரி, இந்த ஆபரேஷன் இதோட முடிஞ்சிருச்சா இல்ல இதுல வேற யாரும் இருக்காங்களா அப்படின்னு தானே கேக்குறீங்க. செங்கோட்டையனை தொடர்ந்து அடுத்து டெல்லிக்கு பறக்க போவது அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனாம். அதற்கும் நாள் குறிக்கப்பட்டு விட்டதாம். அப்போ அடுத்து எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை என்ன? இது குறித்து பாஜக வட்டாரங்கள்ல நம்ம பேசிய போது செங்கோட்டையனை தொடர்ந்து டிடிவி தினகரனையும் அமித்ஷா அழைத்து பேச இருக்கிறாராம். இந்த சந்திப்புகளுக்கு பின்னர் எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்து பிரிந்து சென்றவர்கள் விவகாரத்தில் இறுதி முடிவு என்னதான் எடுக்க போறீங்க என வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா கேட்க போகுதாம் பாஜக. அப்பவும் இதே போல எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் காட்டினால் நடக்க வேண்டிய அத்தனையும் நடக்கும் என்கிறது அந்த வட்டாரம். அப்படி என்ன நடக்குமா? வழக்கம் போல அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்துக்கு ஒரு சிக்கல் வரலாம். அதிமுகவுடைய புதிய பொதுச் செயலாளராக ஒருவர் உரிமை கோரலாம். இதெல்லாம் பாஜகவுக்கு கைவந்த கலையாச்சே. தங்களது வழிக்கு எடப்பாடி பழனிசாமி வராமல் போனால் அடுத்தடுத்த ட்விஸ்ட் எதிர்பார்க்கலாம் வரும் காலத்தில்.
Travancore Sindur, it's your key to luxurious living at Saligramam.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.